ஹாய். கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கன்னங்கள் புது ரோசாப்பு, உன் கண்கள் இருபூதாப்பு, இது பூவில் பூத்த பூவையோ. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. அந்த புறம் எந்த புறமோ விழிமையிட்டு அந்திக்கலை சொல்லித் தருமோ இரு கை தொட்டு. அந்த புறம் எந்த புறமோ விழிமையிட்டு அந்திக்கலை சொல்லித் தருமோ இரு கை தொட்டு. ஆயிரம் பொன் பூக்கும் எந்த தேகம் எங்குமே, அங்குலம் விடாமல் இன்ப கங்கை பொங்குமே. தோளிலும் என் மார்பிலும் கொஞ்சிடும் என் நஞ்சுகம் நான் நீ ஏது ஹோய் ஹோய். கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கன்னங்கள் இரு ரோஜாப்பு, உன் கண்கள் இருபூதாப்பு, இது பூவில் பூத்த பூவையே. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. உன்னை கொடு என்னை தருவேன், ஒரு தாலாட்டில் பிள்ளை தமிழ் சொல்லித் தருவேன் விழி மூடாமல். உன்னை கொடு என்னை தருவேன், ஒரு தாலாட்டில் பிள்ளை தமிழ் சொல்லித் தருவேன் விழி மூடாமல். கண்களால் என் தேகம் எங்கும் காயம் செய்கிறாய், கைகளால் என் பாதம் நீவி ஆற செய்கிறாய். வானகம் யுவையகம் யாவுமே என் கையகம், நீதான் தந்தாய் ஹோ ஹோ. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கன்னங்கள் புது ரோசாப்பு, ஆ, உன் கண்கள் இருபூதாப்பு, இது பூவில் பூத்த பூவையே கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு. கண்மணியே பேசு, மௌனம் என்ன கூறு.